Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி போல, அந்த அளவுக்கு தான் இறைவன் நமக்கு அனுமதி கொடுத்துருக்கான் இந்த உலகத்தில் இருக்க. அந்த ஒரு சின்ன நேரத்தில் நமக்கு கிடைத்த நல் வாய்ப்புகளை, நல்ல புண்ணிய சக்திகள் திரள நாம் பூஜை செய்து நாம் நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். சரி, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, வருகிற சனிக்கிழமை, அதாவது 16 நவம்பர் மாதம் 2024 ஒரு அற்புதமான நாள். என்ன நாள் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் நாள். ஐயன் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறவங்க எல்லாம் அன்னைக்கு மாலை அணிந்து விரதம் துவங்குகிற நாள். ஐயப்பன் பூஜைகள் மற்ற தான தர்மங்கள் விரதங்களை ஆரம்பிக்கும் நாள். அதோடு கூட அன்னைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அன்னைக்கு 1 2 இல்லை, நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான கலவை, இப்படி ஒரு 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 best combination of the year அப்படி சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நாள். அடுத்து அது சனிக்கிழமை சனிவாரமாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு உகந்தது. விஷ்ணு பகவானுக்கு உண்டான பூஜைகளை அன்னைக்கு நிறைய நாம் செஞ்சுக்கலாம். அடுத்தாப்புல அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் வருகிற கிருத்திகை நட்சத்திரமும் அன்னைக்கு இணைந்து வருகிறது. அதையும் தாண்டி அன்னைக்கு சனிக்கிழமையும் கரிநாள் அப்படின்னு சொல்கிற ஒரு நாள். பஞ்சாங்கத்துலலாம் நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம். கரிநாள், தனியா நாள், குடா நாள் இப்படியெல்லாம் போட்டிருக்கோம். அதனுடைய விவரங்களையும் ஒரு தடவை நம்ம தனியாக பதிவாக பார்க்கலாம். இந்த கரிநாள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான நல்ல விஷயங்கள் அன்னைக்கு செய்ய மாட்டாங்க. ஆனால் அது சனீஸ்வர பகவானுடைய பூஜைக்கு ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய நாள். நாம் சனீஸ்வர பகவானுக்கு அன்னைக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு காகத்துக்கு உணவு அந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். நிறைய விஷயங்களில் முக்கியமாக வருகிறது நம்ம ஐயப்பனுக்கு பூஜை செய்கிற நாள், முருகனுக்கு உகந்த நாள். இந்த மாதிரி நாம் சனீஸ்வர பகவானுக்கும் பூஜை செய்யலாம். சனிக்கிழமையும் அன்னைக்கு பிரதமை திதியும் சேர்ந்து வருகிறது. அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகருக்கு சில பூஜைகளுக்கு உகந்ததாக இருக்கிறது. அது பிரதமை திதிக்குண்டான ஒரு முக்கியத்துவம். இப்படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த யோகம், திதி, கரணம் இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப அதி அற்புதமாக கூடி இருக்கிறதுனால அன்னைக்கு நாம் கோயிலுக்கு போயிட்டு நம்மளுடைய வேண்டுதல்கள், அதாவது ஒரு திருமண தடை இருக்கலாம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்கலாம், என்னவா இருந்தாலும் அன்னைக்கு முருகனுக்கு நெய் தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அவங்க அவங்களால் முடிந்த எத்தனை, ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நாம் நிறைய விளக்குகள் ஏற்றுறது நமக்கு ஒரு பழக்கம். மாலையில் கார்த்திகைக்கு மாலை நேரத்தில் நாம் விளக்கேற்றுவோம். மார்கழினா காலையில் அதிகாலையில் விளக்கேற்றுவோம். அந்த வகையில் அன்னைக்கு நாம் வீட்டிலையும் சாயந்தரத்தில் நல்லா விளக்கேற்றலாம். கோயில்லையும் போய் முருகனுக்கு நெய் தீபங்களை ஏற்றி அற்புதமான பலன்களை பெறலாம். நிறைய செய்யணும்னு இல்லைங்க, ஒரு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டால் கூட போகிறோம். அதற்கு மேலே நீங்கள் 3, 5, 6 என்ன எவ்வளோ வேணுமானாலும் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாதம் சிவபெருமானின் அண்ணாமலையார் ஜோதி கிடைக்கிற நாள் நமக்கு. அந்த தீபம் ஏற்றுகிற மாதம் தான் கார்த்திகை மாதம். உங்களுக்கு கொடியேற்றமெல்லாம் வந்துடும். உங்களுக்கு கார்த்திகை தீபம் வந்து உங்களுக்கு டிசம்பர் மாதம் வருதுனாலே உங்களுக்கு ஒரு 27 நாளுக்கு முன்னாடியே பந்தக்கால் அது எல்லாமே நடக்கும். அதற்கு தனி பதிவு வரும் உங்களுக்கு. இன்றைய தினம் கட்டாயம் முருகப்பெருமானுக்கு நெய் தீபமும் ஐயன் ஐயப்பனுக்கு உங்களால் என்று என்ன பூஜை வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். அர்ச்சனையாக இருக்கட்டும், இல்லை தீபம் போடுறத. ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய ஜெகஜோதியாக தீபங்கள் ஒவ்வொருத்தரும் போய் ரெண்டு ரெண்டு விளக்கு கோயிலில் ஏற்றினா எவ்வளோ அழகாக இருக்கும். எத்தனை விளக்குகள் எரிந்தால் அந்த ஜோதி பிரகாசமாக இருக்கும். அதனால் நாம் அன்றைக்கி ஒரே நாள் கோயிலுக்கு போனோம்னாலே இத்தனை பலன்களும் வரும். பெருமாளும் அனுகிரகம் பண்ணுவார். பிள்ளையார் பிரதமையாக இருக்கிறதுனால அவருக்கு சில பூஜைகள் நாம் செய்யலாம். ஒன்றும் முடியலைன்னா ஒரு அருகம்பல் போட்டு ஒரு தலையில் குட்டிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையாரை பற்றி ஸ்லோகம் சொல்லுங்க. ஒன்றுமே தெரியலன்னா ஓம்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் பேர் இல்லை விநாயகர்னு சொல்லுங்க, கணபதினு சொல்லுங்க, முடிவில் போற்றியோ நமகன் அந்த மாதிரி சொல்லிக்கோங்க. அதனால் பிள்ளையாருக்கு ஒரு குட்டிக்கிட்டு ஒரு அருகம்பல் போட்டு, முருகனுக்கு தீபம் போட்டு, பெருமாளுக்கு ஒரு கும்பிட போட்டு, ஐயப்பனுக்கு உங்களுக்கு முடிஞ்சதை பண்ணுங்க. சிவபெருமானுக்கும் தீபம் ஏற்றுவது விசேஷம். அன்னைக்கு காகத்திற்கு உணவு கட்டாயமாக வைக்கிறது நமக்கு நிறைய விஷயங்கள்லேருந்து நமக்கு நிவர்த்தி கொடுக்கும்னு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான இந்த கார்த்திகை 1ஆம் நாள் அன்னைக்கு உங்களுக்கு இந்த உத்தியோகமோ திருமண இதுவோ எதுவாக இருந்தாலும் முருகனை வேண்டி நீங்கள் அற்புதமான பலன்களை அன்னைக்கு பெறலாம். நமக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை போய் கோயிலில் அந்தந்த சுவாமிகிட்ட வேண்டி நாம் பலன்களை அடையலாம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.